Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் சுவையான poondu kara chutney ரொம்ப ரொம்ப சுவையாக நல்ல கலக்கலாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக வேலை முடிஞ்சிடும். இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிடும்போது அப்படியே 2 இட்லி கூட இறங்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 13 போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா காரம் சாரமாக தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு காரம் குறைவாக வேணும் அப்படின்னா மிளகாயினுடைய அளவை வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் குறைச்சிக்கோங்க. கூடவே 4 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நிறத்துக்காக தான், இது இல்லைனாலும் பரவாயில்ல. இதில் வந்து காரம்லாம் எதுவும் அதிகமாக இருக்காது. அடுத்ததாக ஒரு 25 பல்லு பூண்டை தோலோடைய சேர்த்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டு சேர்த்தாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு தோலோடு தான் சேர்க்க போகிறோம், நல்லாவே இருக்கும். கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம அந்த பூண்டினுடைய ஈரத்தன்மையோடைய இப்படி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது கூட 2 பெரிய பழுத்த தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்ததுன்னா 3ஆ சேர்த்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெயாக இருந்ததுன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலை இலைகள் 2 கொத்து போல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை நிறையவே சேர்த்தா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியை சேர்த்துக்கோங்க. கூடவே அந்த மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு 2 நிமிஷம் மட்டுமே இருந்தால் போதும். அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கிறதுனால நம்ம இதை ஊற்றும் போது அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே வந்து சட்டுன்னு போயிடும். பாருங்கள், எவ்வளோ கலக்கலாக கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இட்லியோடலாம் தொட்டு சாப்பிடும்போது வேற லெவலாக இருக்கும். அதுவும் நல்லா சுட சுட இட்லியோட இதை தொட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நம்ம எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கோன்றதுனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு 2 நாள் 3 நாள் கூட வச்சு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.